ம்.
சிவமகா வாலைச்சித்தரையாட்ட கேட்குறேன்.
ம்.
சிவமாய் தோன்றி சிவமாய் வளர்ந்து அகத்தியத்திற்குள் வந்து சிவமாய் அமர்ந்து பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் அகத்திய வாலை சித்தராய் அமர்ந்திருக்கும் ஐயாவுக்கிட்ட பாதம் பணிஞ்சு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து இந்த வினை சம்மந்தமாக இப்போ கேள்வி கேட்டாங்கள்ல, அதனால தான் எனக்கு அந்த கேள்வி ஞாபகம் வந்துச்சு.
ம். ம்.
எங்கள் வீட்லேயும் இந்த முன்னோர்கள், எங்கள் தாத்தா,
ம்.
எங்கள் தாத்தாவோட அப்பா, கடைசியாக எங்கள் பெரியப்பா, எங்கள் தாத்தாவோட கூட பிறந்தவங்க
ம். ம். ம்.
எல்லாருமே எங்களுக்கு வந்து ஊரில் வந்து குதிரை குலத்தாருன்னு பேர்.
ம்.
குதிரை குலம் எங்களுக்கு பூர்வீகங்கிறனால எங்களுக்கு ஊரில் குதிரை குலத்தாருன்னு பேர்.
ம். ம்.
யாருமே வீட்டில் இறக்கலை.
ஆ, ஆமாம் சொன்னீங்க. ஆ.
அது என்னென்னா, எங்கள் பெரியப்பா கடைசியில் வீட்டில் தான் இருந்தார்.
ம்.
வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டார்.
ம்.
அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க.
ம்.
ஆஸ்பத்திரியில் இறந்துட்டார்.
ம்.
வீட்டுக்கு கொண்டு வரலான்னு பார்க்கும்போது பக்கத்தில் கோயில் திருவிழா சாட்டிட்டாங்க.
ம்.
திருவிழா, கோயில் திருவிழா.
ம். ம்.
அதனால் வீட்டுக்கு கொண்டு வராங்கூடான்னு நேராக மயானத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த நிலை வந்து எங்கள் அப்பாவுக்கு ஏற்படக்கூடாதுங்கிறத வாழைச்சித்தரையா திருப்பாதத்தில் நான் பணிஞ்சு சமர்ப்பிக்கிறேன்.
ம். ம். ம்.
அந்த நிலையை மாற்றி கொடுங்க ஐயா.
அது சிவபெருமானோட திருப்படியில் சமர்ப்பணம் பண்ணியாச்சு. அந்த நிலை வந்து இருக்காமல் இருக்கிறதுக்கு நாங்களும் வேண்டுதோம். நீங்கள் இங்கே வந்து பிரபஞ்சத்திட்டே வேண்டுதல் வச்சதுனால அந்த சாப பாவங்கள் எது இருந்தாலும் சிவசபையோட உண்மையாக இருந்து நீ பயணப்படையில் அது எவ்வளோ பெரிய சாப பாவங்களாக இருந்தாலும் அது வந்து சரி செய்யப்படும். இது சாபங்களையும் பாவங்களையும் போக்கும் இடம் அப்படின்னு சித்தர்கள் சொன்ன தலம் இது. அதனால் இங்கே வந்து வேண்டுதல் வச்சதுனால பிரபஞ்சத்திட்ட வேண்டுதல் வச்சுருக்கீங்க. நீங்கள் நல்ல பயணங்கள் செஞ்சுட்டு வரீங்க. உயர்வான உன்னதமான கிளைச்சபையை வளர்க்க வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு பயணித்து வரையில் அந்த சாபங்கள் இருந்த இடம் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறதான் உண்மை. இங்கே அத்தனை காலதேவன்லேருந்து எல்லாம் இங்கே இருக்காங்க. சாபங்கள்லேயே உயர் சாபங்களாக சொல்லக்கூடிய அந்த பஞ்சமகா பாதகங்களை கூட இங்கே தடை தெரிவிக்கக்கூடிய இடம் இது. அதனால் உங்கள் புண்ணியத்தினால, நீங்கள் செய்த தொண்டுனால, நீங்கள் செய்த தியாகத்தினால, இத்தனை முறை இங்கே வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறதுனால, இத்தனை பேர் இங்கே கூட்டு கொண்டாந்து கூட்டு கொண்டு போய்கிட்டு இருக்கிறதுனால அந்த புண்ணிய கணக்கையெல்லாம் வரவில் வச்சு உங்கள் சாபத்தை தகர்க்கிறதுக்கு உண்டான அந்த நிலையை அந்த நிலைக்குள்ளே புகுத்தி அதன் மூலியமாக வந்து பாவத்தையும் சாபத்தையும் நிவர்த்தி அந்த சரி செய்து அதை இறைவனோட திருவடியில் இருந்து அகத்திய பெருமானோட திருவடியிலிருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றலில் இருந்து பதினோராயிரம் யுகமா சிவமகா வாலை சித்தனோட தவ ஆற்றலில் இருந்து உங்களுக்கு பகிரப்பட்டு அந்த சாபங்கள் இன்னையில இருந்து நீங்கிறதுக்கு உண்டான நிலை தொடர்ந்து நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழி வருகின்ற அற்புதமான இத்தகைய நிலைதான். பரிகார நிலைகள் நீர் செஞ்சுக்கிட்டு வர்றதே பரிகாரம் தான் சொல்லி அமிர்தம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
தாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இது வந்து இன்றைக்கி சிவமகா வாழைச்சித்திரையாகிட்ட நான் இவ்வளோ நாள் இந்த விஷயத்தை சொல்லவே இல்லை. அந்த அம்மா விஷயத்தை சொன்ன விட்டு தான் எனக்கு அது கவனத்தில் எடுத்து சொல்லியிருக்கேன், கேட்கல.
இல்லை, நீங்கள் இந்த விஷயம் என்கிட்ட சொல்லியிருக்கே, கேட்கல கேட்கல.
அதனால் அதை இன்றைக்கி பதிவு செஞ்சு அதை நீக்கிவிட்ட சிகம சிவமகா வாலை சித்தருக்கு கோடான கோடி முறை பாதம் பணிந்து வணங்குகிறேன் ஐயா.
எல்லாம் இறைவனை என்ன அவத்த.